Hello friends, welcome back to Tamil Cloud channel. நான் எஸ்கே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, AWSல ஒன் ஆஃப் the சர்டிஃபிகேஷனை எப்படி வந்து 100% ஃப்ரீயா, அதுவும் ப்ராக்டர் எக்ஸாம் இல்லாம எப்படி வந்து ரீசர்டிஃபை பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அந்த சர்டிஃபிகேஷனோட அடிஷனலா நமக்கு வந்து ஒரு ஃப்ரீ பேட்ச் வந்து எப்படி ஏர்ன் பண்றதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு இருக்கிறோம். இந்த சர்டிஃபிகேஷன் பாத்தீங்க அப்படின்னா AWS உடைய கிளவுட் பிராக்டிஷனர் சர்டிஃபிகேஷன் உங்களுக்குலாம் தெரியும். இது வந்து AWS உடைய ஒரு one of the fundamental certification. இந்த சர்டிஃபிகேஷன் லாஸ்ட் செப்டம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா அதோடைய வெர்ஷன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதாவது முன்னாடி CLF 0 C1 அப்படிங்கிறது இப்போ வந்து C2 அப்படின்னு சொல்லி மாத்திருக்கிறாங்க. அதனால அதோட டொமைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. சேஞ்ச் பண்ணி அதோடைய பெர்சன்டேஜ் மார்க்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில இதை கூட்டியிருக்கிறாங்க, சில இதை குறைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அதோடைய வெர்ஷன் உங்களுக்குலாம் தெரியும். AWS சர்டிஃபிகேஷன்ல அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டு சம் இயர்ல வந்து என்ன பண்ணுவாங்க, அதோடைய வெர்ஷன் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. நீங்க ரீசர்டிஃபைட் ஒருவேளை நீங்க பண்ணணும்னு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அன்னைக்கு என்ன அவைலபிளா இருக்கோ அதுல தான் நீங்க என்ன பண்ண முடியும், ரீசர்டிஃபைட் வந்து பண்ண முடியும். அப்ப இப்போ யாராவது கிளவுட் பிராக்டிஷனர் ஃபவுண்டேஷனோட சர்டிஃபிகேஷனை ரீசர்டிஃபை பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், இந்த நியூ வெர்ஷனுக்கான டொமைன் எல்லாம் படிச்சு அவங்க என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணி தென் வந்து அவங்க ரீசர்டிஃபைட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி ரீசர்டிஃபிகேட் பண்ணும்போது இந்த எக்ஸாம் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா $100 இருக்கு அப்படின்னா அவர்கிட்ட ஏற்கனவே ஒரு வேலிட் வவுச்சர், ஏன்னா நார்மலா எந்த AWS certification பண்ணாலும் நமக்கு வந்து 50%க்கான வவுச்சர் கிடைக்கும். அடுத்த சர்டிஃபிகேஷன் ரீசர்டிஃபிகேஷன் பண்றதுக்கு வவுச்சர் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி அவரால் என்ன பண்ண முடியல, 50% வந்து இதுல எக்ஸாம் வந்து டிஸ்கவுண்ட் வாங்க முடியும். அப்படி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக no proctor, no exam preparation, டேரக்டா ஹேண்ட்ஸ் ஆன் லேப் பண்ணி என்ன பண்ண முடியும்னா இந்த சர்டிஃபிகேஷனை ரீசர்டிஃபிகேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்திருக்கு. AWSல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீங்க AWS உடைய ரீசர்டிஃபிகேஷன் பேஜ்ல வந்து நீங்க போனீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேஷனுக்கான ரீசர்டிஃபைட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா AWS உடைய கிளவுட் கியூஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த ரீசர்டிஃபைட் கிளவுட் பிராக்டிஷன் அப்படின்னு ஒரு கேம் பேஸ்ல வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த புது ட்ரைனிங் ஆக்சுவலா அது. இந்த ட்ரைனிங்கை யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நோ எக்ஸாம் அண்ட் ப்ரிப்பரேஷன் எதுவுமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சர்டிஃபிகேஷன் வந்து ரெனியூவல் ஆயிடும் அப்படிங்கிறத அங்க மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. மற்ற எந்த சர்டிஃபிகேஷனுக்கு அந்த மாதிரி இல்லை. இந்த ஒன்லி இந்த ஃபவுண்டேஷன் சர்டிஃபிகேஷன் மட்டும் இந்த புது ஆப்ஷன் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இந்த புதுசா இந்த கோர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா AWS உடைய ஸ்கில் பில்டர்ல இருக்கு, கம்ப்ளீட்டா ஃப்ரீயாவும் இருக்கு. லைக் எப்படி வந்து கிளவுட் கியூஸ்ட்ல வந்து நம்ம கிளவுட் பிராக்டிஷனர் பேட்சை வந்து ஃப்ரீயா எடுத்துக்கிறோமோ, ஏன்னா அதர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்ல நம்ம எடுப்போம். ஆனால் கிளவுட் கியூஸ்ட்ல இந்த கிளவுட் பிராக்டிஷனர் மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரீயா எடுத்துக்கிற முடியும். ஆல்ரெடி நம்ம அதை பத்திலாம் வீடியோ போட்டிருக்கிறோம். அதே சேம் திங் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளவுட் கியூஸ்ல ரீசர்டிஃபைட் கிளவுட் பிராக்டிஷனர் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசா வந்து ஒரு கேம் பேஸ்ல வந்து ஒரு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டா ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. உங்களோட ஸ்கில் பில்டர் அக்கௌண்ட் இருந்தா போதும், அதை வச்சு நீங்க வந்து ஃப்ரீயா எடுத்துக்கணும். அப்படி இது எடுத்துக்கிறனால என்ன உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க ரீசர்டிஃபைட் பண்றீங்க, ஒரு எக்ஸாமுக்கான காஸ்ட் வந்து முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து இன்வால்வ் ஆயிருக்கும் ஒரு $50 இல்ல அப்படின்னா நீங்க உங்களோட அந்த வவுச்சர் இல்ல அப்படின்னா நீங்க என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி 25% தான் இப்போ வவுச்சர் போயிட்டு இருக்கு AWS cloud பிராக்டிஷனருக்கு. இந்த $25 சேலஞ்சை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அரௌண்ட் பேலன்ஸ் $75 நீங்கள் என்ன பண்ணணும், பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பே பண்ணி நீங்கள் எக்ஸாமுக்கான கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி தென் வந்து ப்ராக்டர் வச்சு ஆன்லைனில் தான் எடுக்க முடியும், கரெக்டாக? ஆனால் அந்த அவசியமே இல்லை. ப்ராக்டிஷனரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரீசர்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம், டேரெக்டாகவே நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்கில் பில்டர் அக்கௌண்ட் லாகின் பண்ணி ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி AWS உடைய cloud quest recertified cloud practitioner அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாகவே உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த கேம் குவெஸ்ட்டை வந்து எடுத்துக்கிற மூலியமா உங்களுடைய கிளவுட் ப்ராக்டிஷனுடைய சர்டிஃபிகேஷன் நீங்கள் ரீசர்டிஃபை பண்ணிக்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ AWS வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து நவம்பர் 21 இருந்து நெக்ஸ்ட் இயர் மே 31 வரைக்கும் என்ன பண்ண முடியும், உங்களால் எடுத்துக்கிற முடியும். அப்போ யாரெல்லாம் கிளவுட் ப்ராக்டிஷனரை ரீசர்டிஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பயன்படுத்திங்க. நவம்பர் 21 இருந்து மே 31 வரைக்கும் உங்களுடைய ஸ்கில் பில்டர் லாகின் பண்ணி இந்த கிளவுட் குவெஸ்ட் ரீசர்டிஃபைட் கிளவுட் ப்ராக்டிஷனரை ஃப்ரீயாகவே என்ரோல் பண்ணி தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாமுக்கான ஐடி இருக்கு இல்லையா, அந்த ஐடியை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த கேண்டிடேட் ஐடியை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது எடுத்துக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம். தென் இந்த 12 அசஸ்மெண்ட்டை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான உங்களுக்கான கிளைமுக்கான அந்த ரீசர்டிஃபிகேட்டுக்கான கிளைமுக்கான அந்த இடம் வந்துடும். அதில் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அதை கிளைம் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்கு இந்த கிளவுட் ப்ராக்டிஷனர் ஃபவுண்டேஷன் சர்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வேலிடாக இருக்கும். சேம் டைம்ல உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு பேட்சும் வந்து கிடைக்கும். அதுலேயே உங்களுக்கு தெரியும் இந்த கிளவுட் ப்ராக்டிஷனர் பேட்ச் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஓகே, நாம இன்னைக்கு பார்த்த இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you, bye.